வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான சர்வீஸ் மற்றும் பழுதுபார்ப்பு சேவைகளுக்காக கோவையில் மிஜ்ரா எனும் ஒரு பிரத்யேக செயலி அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் முன்னணி நகரமாக கோவை மாறி வரும் நிலையில் கோவையைச் சேர்ந்த இளைஞர்கள் புதிய தொழில்களை உருவாக்கி இந்திய அளவில் இளம் தொழில் முனைவோர்களாக கவனம் ஈர்த்து வருகின்றனர் அந்த வகையில் கோவையைச் சேர்ந்த சந்தோஷ் கோபை எனும் இளைஞர் வீடுகளில் உள்ள டிவி ஃபிரிட்ஜ் வாஷிங் மிஷின் ஏசி போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களை சர்வீஸ் மற்றும் பழுது பார்ப்பதற்கான பிரத்யேக செயலியை உருவாக்கி கவனம் எடுத்துள்ளார் மித்ரா எனும் இந்த செயலி வாயிலாக வீட்டு உபயோகப் பொருட்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மித்ரா செயலி வாயிலாக பொதுமக்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் வீடுகளுக்கே வந்து பொருட்களை சரி வகையில் புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளனர் இதற்கான அறிமுக விழா ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள கோ இண்டியா அரங்கில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல தொழில் அதிபர்களான மன்னாமஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ஜெயராஜ் மற்றும் சோசியல் யூகிள் நிறுவனர் தரடிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு மித்ரா செயலியை அறிமுகம் செய்து முன்னதாக மித்ரா செயலியின் பயன்பாடுகள் குறித்து சந்தோஷ் கோபு கூறுகையில் வீட்டு உபயோகப் பொருட்களை சரி செய்வதில் அலைச்சல்களை தவிர்க்க இந்த செயலியை உருவாக்கி உள்ளதாக தெரிவித்தார் மித்ரா செயலியில் வீட்டு முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் மற்றும் தேவைப்படும் சேவைகள் குறித்து சிறிய தகவல்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் டெக்னீஷியன்கள் நேரடியாக வீடுகளுக்கே வந்து பொருட்களை சர்வீஸ் செய்யவோ அல்லது பழுது பார்த்து தருவதாக தெரிவித்தார் இந்த சேவையில் டிவி பிரிட்ஜ் வாஷிங் மிஷின் ஏசி ஆகியவை சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படுவதாகவும் அனைத்து பிராண்ட் பொருட்களும் சர்வீஸ் செய்யப்படுவதாக தெரிவித்தார் தற்போது கோவையில் மட்டும் துவங்கியுள்ள இந்த சேவை விரைவில் அனைத்து இடங்களிலும் விரிவுபடுத்தப்பட இருப்பதாக தெரிவித்தார் எல்லாருக்கும் வணக்கம் நான் சந்தோஷ் கோபு ஃபவுண்டர் ஆஃப் மித்ரா ஹோம் டெக் பிரைவேட் லிமிடெட் இப்போ இந்த ஆப் லான்ச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம் மித்ரா ஹோம் டெக் என்ற பேர்ல வாஷிங் மிஷின் பிரிட்ரிஜ் ஏசி மைக்ரோவன் வாட்டர் இந்த மாதிரி கம்பெனி ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்கோம் ஸோ இதோட எங்களோட அடுத்த கட்ட முயற்சியாக வந்து பாத்தீங்கன்னா டேரக்ட்டாக வந்து ஆப்பில் ஈஸியாக புக் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம் ஸோ அதோட ஃபர்ஸ்ட்டு வெர்ஷனா வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இப்போ லான்ச் பண்ணுறோம் ஸோ அதோட ஈவென்ட் தான் இது ஸோ கம்ப்ளீட்டாக பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிற ஒரு விஷயம் என்னன்னா சர்வீஸ் இண்டஸ்ட்ரில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை வந்து மக்கள் ஃபேஸ் இருக்காங்க அது என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத எங்களோட த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் என்னெல்லாம் கேதர் பண்ணமோ அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இப்படி ஒரு ஆப்பை அப் பில்ட் பண்ணியிருக்கோம் இந்த ஆப் வந்து மக்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ரொம்ப ட மணி சேவ் ஆகும் டைம் சேவ் ஆகும் ஸோ இதுதான் இந்த ஆப்பை பற்றின விஷயம் இல்லை இந்த கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர்லேருந்து இந்த பக்கம் வந்து அரசூர் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம் சார் இப்போதைக்கு கோயம்புத்தூரில் அரசூர் வரைக்கும் எங்கள் பக்கம் அரசு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கோயம்புத்தூர் ரேடியேஷன் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம் சார் இப்போதைக்கு டொமஸ்டிக் மட்டும் தான் சார் இருக்கோம் இண்டஸ்ட்ரியல் வந்து பார்த்தீங்கன்னா ப பைப் லைனில் இருக்குது ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் இப்போ ஸ்டார்ட் பண்ணுற இப்போ ஸ்டார்ட் பண்ணுற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்சஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பைப்லைனில் இந்த மாதிரி மக்கள் வந்து என்னென்ன விஷயமெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ ஒரு ஒரு இன்னொரு நபரை சார்ந்து தேடிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் இதில் கொண்டு வரதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு சார் கேப் நீங்கள் புக் பண்ணனா இது ஸ்டோரில் நம்ம ஆப் அவைலபிளாக இருக்குது டேரக்டாக கூகுள் பிளே ஸ்டோர் போய் மித்ரா ஹோம் டெக் டைப் பண்ணிங்கன்னா நம்ம ஆப் வந்துடும் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க உங்களோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே அதில் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும் லொகேஷன் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட்டாக உங்களுக்கு டெக்னீஷியன் எங்கே வந்துட்டு இருக்காங்க எவ்வளோ நேரத்தில் வருவாங்க ஸோ எந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து உங்களுக்கு கிளியராக காமிச்சிருவாங்க ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க ஸோ அது இல்லாமல் நம்ம ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிகிட்டு இருக்கோம் மற்ற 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 இதை கம்பே கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிகிட்ருக்கோம் நீட்டாக பண்ணிகிட்ருக்கோம் அதுதான் சார் ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து பொதுமக்கள் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்றதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்துட்டு ஒரு டெக்னீஷியன் நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்து ஸோ அதை அது எல்லாத்தையுமே ஒரு கூர்வையே அந்த ஆப் வந்து பில் பண்ணி வச்சுருக்கோம் சார் சார்